கட்டணும் ஓவர், கட்டணும் ஓவர். அடிப்பட்ட நம்ம போராளியை 15 ரூம் வழியா கூட்டு கொண்டு வராங்க. ஓவர். உடனே வாகனம் அனுப்புங்க ஓவர்.
அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ். நம்ம இன்னைக்கு என்ன பேச போறோம்னா, சல்லியர்கள் திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். சல்லியர்கள் திரைப்படம் வந்து இப்போதான் வந்து 1ஆம் தேதி வந்தது. இந்த படம் வந்து திரையிடப்பட்டது. ஆனால் என்ன ஒரு கொடுமையான விடயம்னா, தமிழ்நாட்டில் மொத்தம் 27 திரையரங்குகள் மட்டும்தான் இதை வாங்கி திரையிட சம்மதிச்சிருக்காங்க. இவ்வளோ பெரிய தமிழ்நாட்டில் 27 திரையரங்கம் தான் அது ஒரு தமிழருக்கான தலைகுனிவு தான். ஏன்னா எத்தனையோ தமிழர்களோட முதலாளிகள் திரையரங்கம் வச்சிருக்காங்க. ஒரு வெளிமாநில முதலாளிகள் மறுத்தாங்கன்னா அது வேற்ற காரணம் இருக்குது, வேறு காரணம் இருக்குது, வெறுப்பாக கூட இருக்கலாம், அவனா ஒரு பயமாக கூட இருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்க எத்தனையோ திரையரங்கு தொழிலதிபர்கள்லாம் ஏன் வந்து இது மறுக்கிறாங்கன்னு தெரியல. ஒரு தமிழ் சார்ந்த படம், தமிழர் வரலாற்று சார்ந்த படங்கள்லாம் வந்து வரும்போது கண்டிப்பாக நம்ம தமிழ் முதலாளிகள் என்ன செய்யணும், அதுக்கான ஆதரவு தரணும் தான், தந்தால் தான் நல்லது. ஆனால் இது 27 வந்து ஒரு 27 பேர் ஒரு உணர்வோடு வந்து திரையரங்கம் கொடுக்குறாங்க. 27 திரையரங்க முதலாளிகள் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி வரவேற்கத்தக்கது தான். அப்புறம் வந்து இது போதுமான திரையரங்கு கிடைக்கல அப்படிங்கிறதுனால என்ன ஆகிப்போச்சுன்னா, OTT Plus அப்படிங்கிற தளத்தில் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த படத்தை நான் பார்த்துட்டேன். நல்லா அருமையான பதிப்பு. படம், அந்த இயக்குனரும் அந்த நடிகர்களும், இயக்குனரும் அவர் அருமையாக இயக்கியிருக்கிறாரு, நடிகர்களும் அருமையாக நடிச்சிருக்கிறாங்க. அதில் ஐயா கருணாஸ் அவர்கள் வந்து தயாரிச்சிருக்கிறாங்க அந்த படத்தை. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விடயம், நல்ல ஒரு முன்னெடுப்புன்னு சொல்லலாம். அவர் வந்து தயாரிச்சிருக்கிறாரு, தயாரித்து நடிச்சிருக்கிறாரு. இந்த கதை எப்படின்னா என்னன்னா, முதல் முதல்ல வந்து அங்கே வந்து போர்க்குற்றம் நடக்குது. அதாவது அதிகமாக வந்து போர்க்குற்றம் நடக்கும். அப்போ வந்து போராளிகள் சிக்கினாங்கன்னா அவங்கள கொண்டு போய் கண்ணை கட்டி தலையில சுட்டு கொன்றுவாங்க. அந்த மாதிரி ஒரு நடக்கும். அதுதான் முதல் காட்சியாக காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த மருத்துவ பங்கர்ஸ் எப்படி உருவாகுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மருத்துவ பங்கர்ஸ் அப்படிங்கிறது வந்து களத்துல போரிட்டு இருக்கும்போது அந்த போராளிகளோட ஒருத்தர் இருப்பாரு, மருத்துவ உதவி பயிற்சி பெற்ற ஒருத்தர் இருப்பாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ பங்கர்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும். மருத்துவ பங்கர்ஸ் அப்படின்னா பதுங்கு குழி மாதிரி பூமியின் அடியில ஒரு அறையோட மருத்துவத்தோட அனைத்து வசதியோடையும் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் இராணுவ மருத்துவமனைன்னு ஒன்று இருக்கும். அந்த மருத்துவமனையை இருப்பாங்க. அதாவது எப்படின்னா, ஒரு போராளி அடிபட்டாருன்னா உடனே அவங்கள வந்து முதலீடு செய்வாங்க. உயிரோட இருந்தாருன்னா அவரை கொண்டு போய் உடனே மருத்துவ பங்கர்ஸ்ல செய்வாங்க, கொடுப்பாங்க. அங்கேயும் முதல் உதவி பண்ணி அவங்களுக்கான மருத்துவம் செய்யப்படும். ஆனால் அதுலேயும் வந்து அவங்களால முடியாத கட்டத்துக்கு அவங்க வந்து மக்கள் இராணுவ மருத்துவமனைக்கு அனுப்பப்படுவாங்க. இதுதான் வந்து மருத்துவ பிரிவின் வேலை. ரெண்டாவது இன்னொரு மிகச்சிறந்த ஒரு வேலை அப்படின்னா, அந்த போரிட்டு இருக்கும்போது எதிரியான சிங்கள இராணுவ படை, அதாவது சிங்க பிரதேசம்னு சொல்லுவாங்க படத்துல, சிங்கள இராணுவ படையிலேருந்து ஒருத்தன் வந்து எந்த ஒரு ஆயுதமும் இல்லாம உயிரோடு இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டாங்கன்னா, உயிருக்கு போராடுற நிலைமையில மாட்டிக்கிட்டாங்கன்னா, அவங்களையும் வந்து என்ன செய்யறாங்கன்னா முதலுதவி கொடுத்து பங்கர்ஸ்ல வச்சு அவங்களே உயிர் காத்து அதுக்கு மேலே மருத்துவமனைக்கு அனுப்பிச்சு அவங்கள பாதுகாப்பாக வைக்கிறாங்க, உயிரை காக்குறாங்க. இந்த ஒரு மருத்துவ பிரிவின் காரணமே என்னன்னா, உயிரை வந்து போகக்கூடாது, முடிஞ்ச அளவுக்கு தடுக்கணும் அப்படிங்கிறது தான். அதனால குண்டடிப்பட்டோ இல்லை ஏதோ ஒரு போராளியோ இல்லை ராணுவ வீரரோ சிங்கள ராணுவ வீரரோ வந்து மாட்டிட்டாங்கன்னா அவங்கள வந்து காக்கிறது தான் இந்த படத்தோட அந்த மருத்துவ பிரிவோட மெயின் தீம், முக்கியமான விடயமே அதான். படம் அப்படியே நகருது. அதாவது முதல்ல ஒரு சண்டை நடக்குது, தாக்குதல் நடக்கும்போது அதில் நிறையா பேர் வந்து போராளி அடிபட்டுறாங்க. அவங்க அதில் அது முக்கியமான விடயம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு போராளி கழுத்துலையும் அந்த என்ன வகை ரத்தம், குருதி என்ன வகை அப்படின்னு சொல்லி ஒரு தகடு வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த தகடை வச்சுதான் அவங்க வந்து மருத்துவம் பார்க்க முடியும், என்ன ரத்தம் கொடுக்க முடியும்னு சொல்லி அவங்க தெரியும். அவங்களுக்கு அந்த அந்த தகடு, அந்த ரத்தம் என்ன பிரிவுன்னு சொல்லி பதிச்சு உள்ள தகடை வந்து அவங்க கழுத்து அணிஞ்சிருக்காங்க. அதைத்தான் வந்து அதை வச்சுதான் இவங்க வந்து மருத்துவம் செய்றாங்க. இந்த ரத்தம் எப்படி கிடைக்குதுன்னா, அது உலகம் பூரா இருந்து கிடைக்குது. வெளிநாட்டுல இருந்து அந்த தமிழ் மக்கள், அந்த இலங்கை தமிழ் உறவுகள் வந்து அனுப்புறாங்க. தமிழ்நாட்டுல இருந்தும் போகுது. தமிழ்நாட்டுல இருந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ரத்தம் சேகரிச்சு அனுப்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி அங்கே உள்ள மக்களும் வந்து ரத்தம் சேகரிச்சு அதை வந்து அந்த அமைப்புக்கு கொடுக்குறாங்க. இது மூலமா தான் அந்த போராளிகளோட உயிர் வந்து உடனடியாக அதிகமாக போகாம உடனடியாக காக்கிறதுக்கான இந்த மருத்துவ பிரிவு தான் அந்த பிரிவு. அப்படி போராட்ட காலத்துல வந்து இருக்கிறாங்க. அதுல ஒரு நந்தினி அப்படின்னு சொல்லி ஒரு பெண், அந்த இது படத்தோட கதாநாயகி மாதிரி இருக்காங்க. அவங்க வந்து போராளி பெண். அது அவங்க வந்து அவங்க மருத்துவம் படிச்சுட்டு இயக்கத்துக்கு வராங்க. இயக்கத்துக்கு வந்து இதான் செய்யணும், மக்களுக்கு தான், போராளிகளுக்கு தான் செய்யணும், என்ன காக்குற தெய்வத்தை நான் காக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சாமி என்ன காக்குது, நம்ம போராளி தான் சாமி அப்படின்னா, அப்போ அந்த காக்குற சாமியை நம்ம தானே காப்பாற்றுறோம், அப்போ அது மிக மகத்தான சேவை, நான் அந்த சேவையை செய்வேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பண்றாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த நடுவில் என்னன்னா காதல், சின்ன சின்ன விடயங்கள், ஒருத்தர் போராளிக்கும் அங்கேயும் காதல் இருக்கு. அதாவது தமிழோட ஒரு பண்பு என்னது, வீரமும் காதலும் கலந்தது தானே. அந்த காதல் சொல்றாங்க. அந்த காதல்ல வந்து ஒரு வரிகள் வருது, அதாவது உன்னோடு காதல் மனதளவில், மண்ணோடு காதல் உயிர் உள்ளவரை அப்படி. அந்த மாதிரி அருமையான ஒரு காதல் கதையோடு நகருது. அப்புறம் இந்த நந்தினிங்கிற கேரக்டர் வந்து எப்படி வந்து இங்க வராங்க, அதாவது போராட்ட களத்துக்கு வராங்க அப்படின்னா, கருணாஸ் வந்து ரத்தம் சேகரிச்சு கொடுப்பாரு ஒரு இடத்துல இருந்து இயக்கத்துக்கு ஆதரவா இருக்கும்போது. அப்போ இராணுவத்தால அவங்க வந்து அவங்க வீட்டுல எல்லாருமே கொல்லப்படுறாங்க. அவங்க அண்ணன் ஏற்கனவே இயக்கத்துல இருக்காரு.
கருணாஸ் அவர் தான் அப்பா கேரக்டர், அவரே வந்து சுட்டுக் கொல்லப்படுறாங்க. இப்போ இவங்களே வந்து மருத்துவம் முடிச்சு நீங்கள் வெளிநாடு போயிரு அப்படின்னு சொல்லும்போது, இல்லை மறுத்து நான் வெளிநாடு போகல, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி இயக்கத்தில் சேர்ந்து பணியாற்றுறாங்க. இப்படியான ஒரு நகர்வு தான் வந்து இந்த படம்.
உரிமை மறுக்கப்படுற இடத்துல தான் கனவுகள் தியாகம் செய்யப்படுது. ஒரு நாள் நம்ம தியாகம் எல்லாம் கோட்டையா மாறும். அது வரைக்கும் நம்ம ஆசையை தியாகம் செய்யறது தப்பில்லை. எல்லாம் இந்த மண்ணுக்காகத்தான்.
சண்டை காட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக செஞ்சுருக்காங்க. நீங்கள் எந்த தயக்கமின்றி இப்போ படத்தை பார்க்கலாம். எல்லாரும் இந்த காணொலியை பார்க்குற நீங்கள் இந்த OTT plus தளத்தில் போய் பாருங்கள். இல்லை உங்கள் ஊரில் ஏதாவது பக்கத்தில் திரையரங்கில் இந்த மாதிரி படம் ஓடுச்சுன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். ஏன்னா இதெல்லாம் வந்து தலைவர் சொன்னதான் சொல்லுவாங்க, நம்மளுக்கென்று வரலாறு இல்லை, நமக்கான வரலாற்றை நாமளே எழுத வேண்டும் அப்படின்னு சொல்லி. அப்படிதான் இப்போ ஒரு வரலாறு வந்து ஒரு திரைப்படம் எடுத்திருக்காங்க. இது என்னோட முதல் படம். இந்த படத்தோட காணொலி, இந்த படத்தோட விமர்சனமாக ஒரு காணொலி போட்டிருக்கேன். எப்படி என்னன்னு சொல்லி கருத்து சொல்லுங்கள். இந்த காணொலியை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய விடயம் பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒரு சில விடயங்கள் வந்து பேசாம விட்டாலும் அடுத்து அதுக்கான முன்னெடுப்பு எடுத்து கண்டிப்பாக அதை செய்வேன். இந்த படத்தில் ஒரு விடயம் சொல்லியிருப்பாங்க, அதாவது அறத்தின் வழி நின்று போர் செய்த தலைவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிதான் வந்து அந்த இயக்கத்தோட தமிழ் விடுதலை புலிகளோட போர், அறத்தின் வழி நின்று போர் செஞ்ச தலைவர்கள். அறம் மாறக்கூடாது, நாம வந்து போர் செய்யணும். அவங்களோட இவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்குமே வந்து அங்குள்ள மக்களை வந்து கொன்றதே கிடையாது. அவங்க நம்ம மக்கள், சாதாரண மக்கள், இயக்கத்தில் இல்லாத மக்கள் சாதாரண மக்களை கொன்றுவாங்க. ஆனால் இவங்க கொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம இராணுவம், நம்ம அந்த இயக்கத்தோட போராளிகள் அவங்ககிட்ட சிக்கினாங்கன்னா அவங்கள கொடுமையாக பண்ணி சித்திரவதை செஞ்சு கொன்றுவாங்க. ஆனால் அவங்க இராணுவ பிரிவுலேருந்து ஒருத்தவங்க மாறினாங்கன்னா அவங்கள காப்பாற்றி உயிரோட வச்சு அது என்ன செய்யணுமோ அடுத்து வேலை செய்வாங்க. சரிங்களா? அதை கொடுமை பண்ணி கொல்லக்கூடிய இது கிடையாது. தண்டனை என்ன, அதுக்கான தண்டனை என்ன, அது தவிர அவங்க முதல்ல உயிரை காத்து அதுக்கான தண்டனை என்ன அது அவங்களுக்கு அளிக்கப்படுமே தவிர சிறையில் வைப்பாங்க, அந்த மாதிரி செய்வாங்களே தவிர அவங்களை கொடுமை பண்ணி சித்திரவதை பண்ணி கொல்ல மாட்டாங்க. அதான் அறத்தின் வழி நின்று போர் செய்த தலைவர் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். அப்படி இருக்க போய் தான் இன்னைக்கு வந்து வரலாற்று சிறப்பு மிக்க விடயமா நம்மளால் போற்றப்பட்டு நம்ம செய்யறோம். அவங்க நாடு அடைஞ்சிருந்தா வேற வழியில நாடு அடைஞ்சிருக்கலாம். ஆனா அதற்கான முன்னெடுப்பு தலைவர் வந்து எதையுமே எடுக்கவே இல்லை. அறம் வழியில் நிற்கணும்னு சொல்லி தான் அறத்தின் வழியில் நின்று போரிட்ட தலைவர். நம்ம திரைப்படத்துக்கு எதுக்கு, தமிழ் திரைப்படத்துக்கு எதுக்கு முக்கியமாக இயக்குநர்களும் சரி, தமிழ் நடிகர்களும் சரி, தமிழர்களாகவே இருக்க முடியாது. அதிகபட்சம் வெளிமாநிலத்தில் உள்ளவதான் நடிகர்களும் சரி, இயக்குநர்களும் சரி, முக்கியமாக சினிமா கதாநாயகர், அதாவது திரை கதாநாயகிகள், பெண் நடிகைகள், அதாவது கதாநாயகிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயின் கதாநாயகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வெளிமாநிலத்தில் தான் இருப்பாங்க. வெளிமா இங்கே இருக்கவே மாட்டாங்க.
ஏன்னா நான் இதை சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா இங்கே வர கதைகள் அதிகமாக வந்து வியாபார நோக்கத்துக்கு மட்டும்தான் வருது. அறம் சார்ந்த கதைகளே முக்கியவாசி கிடையாது. ஏதோ வியாபாரம் பண்ணி அதை பொழைச்சி நம்ம வந்து இந்த மண்ணா போன மக்களிடம் என்னத்தையோ வியாபாரம் பண்ணி காமிச்சு அவங்களோட பொழுதை வந்து வீணடிச்சிடணும் அப்படின்னு சொல்லி தான் நிறையா திரைக்கதை வருது. நல்ல அறம் சார்ந்த திரை என்னைக்கு வருதோ, நல்ல அறம் சார்ந்த திரை வந்து எப்படி அந்த காலத்துல வந்து திரைப்படம் எப்படி இருந்துச்சு. நான் வெறும் வெறும் சண்டை காட்சிக்கு குறைவு வேணாம்னு சொல்லலை, தேவையற்ற காட்சிகள் தான் நீக்கணுங்க. பெண் சம்பந்தமான பெண்ணை வந்து மரியாதை குறைவாக இல்லை தரம் தாழ்த்தி காட்டக்கூடிய காட்சிகளை இல்லாமல் இருக்கணும். அப்படி நடிக்கிறதுக்கு நம்ம பெண்கள் வந்து அதிகமாக ஒத்துக்க மாட்டாங்க. அதனாலதான் வெளி மாநில பெண்கள் வந்து வராங்க. அவங்கள எதுவும் குறை சொல்லலை, வியாபார நோக்கத்தோட வராங்க, அவங்க சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. இதுல என்ன ஒரு முக்கியமான ஒரு கொடுமையான விடயம் தெரியுமா? அவங்க நடிச்சு சம்பாதிச்சுட்டு நல்லா இருந்துட்டு போங்க, ஆனால் கடைசியில நாட்டை ஆளணும் அப்படிங்கிற எண்ணம் வருது. என்னைக்கு வந்து எம்ஜிஆர் நாட்டை ஆளணும் இருந்தாரோ அன்னைக்குலேருந்து எல்லா நடிகை நடிகரும் நாட்டை ஆளணும்னு நினைக்கிறாங்க. அது ரொம்ப மிகப்பெரிய தப்பு. சினிமா வேறு, அரசியல் வேறு. சல்லியர்கள் அப்படின்னு திரைப்படத்தை வந்து பாருங்கள். OTT Plus அப்படின்னு சொல்லி தரம் இருக்குது. அது ப்ளே ஸ்டோர்லேயே அதுக்கான பயன்பாடு இருக்குது, ஆப் இருக்குது, பாருங்கள். நன்றி.